ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சர்வம் டிவி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பர்களே, நம்ம இந்த பதிவில் என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிகழ்ந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ராகு கேது பெயர்ச்சிக்கான பலாபலன்கள். இந்த வருடம் வந்து பார்த்திங்கன்னா குருவின் பெயர்வு, அதற்கு முன்பாக சனியின் பெயர்வு, அதனை தொடர்ந்ததாக இந்த ராகு கேதுக்களின் பெயர்வு நடக்க இருக்குங்க. இப்போ மே மாதம் இந்த பெயர்ச்சி வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பதினெட்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நடந்து முடிந்தது. அதன் மூலமாக மீன ராசியில் வீற்றிருந்த ராகு பகவான் அங்கிருந்து கும்ப ராசியை நோக்கி பயணப்பட்டார். அதேபோல் கன்னி ராசியில் இருந்த கேது பகவான் சிம்மத்தை நோக்கி பயணப்பட்டார். இப்பொழுது கும்பத்தில் ராகு, சிம்மத்தில் கேது என்கின்ற, ஏன்னா நேரு ஏழுக்கு ஏழாக இருக்கக்கூடிய கிரகங்கள், இந்த சாயா கிரகங்கள், சர்ப்ப கிரகங்கள் என்றெல்லாம் இந்த ராகு கேதுக்களை வர்ணிப்பார்கள். ஒரு மனிதனுடைய கர்மாவை எடுத்து கூறக்கூடிய ஒரு அற்புதமான கிரகம் இந்த ராகு கேதுக்கள். இந்த குருவுக்கு மேலாக சனிக்கு கீழாக அதிகபட்சம் ஒன்றரை ஆண்டு காலகட்டம் ஒரு ராசிக்குள்ளாக இருந்த இரண்டு கிரகங்களும் அமருவார்கள். ஒன்றரை ஆண்டு காலகட்டம் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய காலகட்டம். அதனால் ஒவ்வொரு ராசியிலையும் அவங்க இருக்கும்போது பன்னிரெண்டு ராசி நேயர்களுக்கும் சில தாக்கங்களை அவர்கள் ஏற்படுத்துவார்கள். அது நல்லதாக அமையலாம், சரியில்லாமல் இருக்கலாம், அந்த மாதிரியான ஒரு அமைப்பு. ஆக உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்திற்கு இந்த ராகு பகவானும் இந்த கேது பகவானும் என்ன மாதிரியான ஏற்றங்களை வழங்க இருக்கின்றார்கள், எங்கெல்லாம் நீங்கள் நிதானமாக இருக்க வேண்டும். என்னங்க இந்த ராகு கேதுக்களில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிரச்சனை என்னென்னா, ராகு நன்மையை செய்கிற அமைப்புகள் அமர்ந்தால் கேது காலை பிடிச்சி இழுக்கிற அமைப்பில் இருப்பார். கேது நன்மையை செய்கின்ற அமைப்புகளில் இருந்தால் ராகு காலை பிடிச்சி இழுக்கிற அமைப்புகளில் இருக்கார். அப்போ என்ன அர்த்தம்னா, ராகு கேதுக்கள் இருவரும் சேர்ந்து ஒரு ஒரு ராசிக்கோ ஒரு நட்சத்திரத்திற்கோ முழுமையாக நன்மையை தரமாட்டார்கள். ஆக நம்ம அதிகபட்ச நன்மை எந்த ராசி நட்சத்திரங்களுக்கு இருக்குது, அப்போ நம்ம கைடன்ஸ் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ராகு கேது பெயர்ச்சி உங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள்ல நன்மையாக இருக்கும், என்ன மாதிரியான விஷயங்கள்ல கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி நம்ம தெள்ள தெளிவாக பார்க்க இருக்கிறோம். இது கோச்சார அடிப்படையிலான ஒரு பொது பலன். இருந்தாலும் உங்கள் சுய ஜாதக தசாபுக்தி அமைப்புகளையும் ஒரு முறை ஜோதிடர்கிட்ட செக் பண்ணிக்கிட்டு அது நல்லா இருந்தது அப்படின்னா முக்கிய பலன்களில் இறங்குறது நல்லது. சரிங்களா? இந்த ராகு கேது பெயர்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தைந்து உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்திற்கு எப்படி அமைய இருக்கிறது பாருங்கள், பார்க்கலாம்.
அவிட்டம் அவிட்ட நட்சத்திரத்து அன்பர்களுக்கு அவிட்டத்தை பொறுத்த மட்டிலும் பார்த்துக்கிட்டிங்கன்னா ரெண்டு எட்டு ஒன்று எட்டு, அதாவது ரெண்டு எட்டு ஒன்று ஏழு அச்சுக்கல்ல ராகு கேதுக்கள் அமருகிறார்கள். இது ஒரு யோகமான நிலைப்பாடா அப்படின்னு கேட்டிங்கன்னா சொல்கிற அளவுக்கு உண்மையிலேயே பெரிய ஒரு யோக நிலைப்பாடு கிடையாதுங்கிறது தான் உண்மை.
இந்த அமைப்பை பொறுத்த மட்டிலும் முதல் அமைப்பாக நான் உங்களுக்கு சொல்கிறது என்னென்னா, ஃபஸ்ட்டு நல்ல விஷயங்களை பார்த்துருவோம். உத்தியோகம் அமையும், வேலை வாய்ப்பே இல்லைங்க, என்ன பண்ணுறதுனே தெரியலைங்க அப்படிங்கிறவங்களுக்கு கூட இந்த காலகட்டம் கொஞ்சம் சொந்த ஊரை விட்டுட்டு வெளியிடங்களில் போய் முயற்சிங்க, வேலை வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்கும். ஆனால் அது அந்த மாதிரி சூப்பரான வேலையாக இருக்கணும், இப்படி இருக்கணும், அப்படி இருக்கணும், நீங்கள் கால்குலேஷன் போட்டிங்கன்னா அதுக்கு நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. கிடைக்கின்ற வேலையை எடுத்துக்கொள்வது சால சிறந்தது அன்பர்களே. இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேலை கிடைக்கும், அதை ஏதேனும் கிடைக்கிற வேலையை எடுத்துக்கிடுங்க, ஃபர்ஸ்ட் பாயிண்ட். ரெண்டாவது, சுய தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு தொழிலில் ஓரளவு பரவாயில்லை என்று சொல்லக்கூடிய அளவுக்கு முன்னேற்றங்களை கொடுக்கக்கூடிய காலகட்டம். தொழில் அமைப்புகளில் ஒரு அளவுக்கு நல்ல ஒரு நகர்வை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அதே போல் இந்த வெளியில் சொல்ல முடியாதது மாதிரியான தொழில்கள், சட்டவிரோதமான தொழில்கள், தவறான தொழில்கள் இப்படி செய்கிறவங்க ஒரு பக்கம் இருப்பாங்க இல்லையா, அது ஒரு ஒரு கேட்டகரி எப்பவுமே இருப்பாங்க. அவங்களுக்கு இந்த காலகட்டம் பார்த்திங்கன்னா மறைமுகமாக நிறைய கான்டாக்ட்ஸ் கிடைக்கும், நிறைய வருமான அமைப்புகள் கிடைக்கும், அவங்களுடைய பொருளாதார ஃப்ளோ நல்லா இருக்கும். இது ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கு. தொழில், ஆரோக்கியம் இந்த மாதிரியான அமைப்புகள்னு வரும்போது கொஞ்சம் மந்தத்தன்மை, சொல்லிக்கிற அளவுக்கு நகர்வில்லை. பொருளாதார ரீதியாக நானும் ஓடு ஓடு ஓடுன்னு ஓடுறேன், வருமானங்கிறது பெருசாக இல்லைங்க. ஒரு நார்மல் ஆவரேஜ் இன்கம், யார் நார்மலாக தொழில் பண்ணுறவங்களுக்கு, கொஞ்சம் அந்த வேறு மாதிரி பண்ணுறவங்களுக்கு நல்லாவே இருக்கும், சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் பொருளாதாரம் அப்படின்னு வருகின்ற பொழுது பார்த்தீங்கன்னாங்க, ஓவராலாகவே எக்கனாமிக்கல் பொசிஷன் ஆவரேஜ் தான். அப்போ தொழிலில் பெரும் முதலீடுகள் உள்ளே போடுறது, தேவையில்லாத இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பண்ணுறது, கடனை உடனே ஏற்படுத்தி நான் வீடு வாங்குறேன், சொத்து வாங்குறேன், அதெல்லாம் பண்ணுறது. ஏன்னா ஜென்மத்தில் வருகின்ற ராகு ஆசைகளை தூண்டுவார். வீடு வாங்கிடலாம், சொத்து வா சொத்து வாங்கி போட்டு வச்சிடலாம், பின்னாடி உதவும். ஆனால் அந்த கடன் ஏறுறது சொத்தை தாண்டி போயிடும். அந்த மாதிரியான அமைப்புகளை போய் தலையை கொடுத்து விட வேண்டாம் அன்பர்களே. இந்த காலகட்டம் நீங்கள் எதை செய்தாலுமே ஒன்றுக்கு இரண்டு முறை யோசித்து செய்யுங்கள். அதன் பிறகு செய்துவிட்டு மாட்டிக்கிடாதீங்க. அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. வீண் வாக்குறுதிகளை கொடுத்து அவிட்ட நட்சத்திரக்காரங்க மாட்டிக்கிடுவீங்க. அந்த மாதிரியான தேவையில்லாத வாக்குறுதிகளை கொடுப்பதை தவிர்க்கிறது நல்லது. உங்களால் முடியுங்கிற பட்சத்தில் செய்யுங்க, முடியல அப்படின்னா அதை விட்டுட்டு விலகிக்கிறது மிக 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 மேன்மைகளை பெற்றுக் கொடுக்கும். ஏன்னா இந்த காலகட்டம் நீங்கள் இதை செய்கின்றேன் அதை செய்கின்றேன் எதையாவது ஒன்று பண்ணி அதில் மாட்டிக்கிடுவீங்க. அந்த தப்பை மட்டும் எக்காரணம் கொண்டும் செய்யாமல் இருப்பது மிக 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 அவசியமானது. அதே போல் அன்பு நண்பர்கள் புரிஞ்சுக்கிட வேண்டிய இன்னொரு முக்கிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா, தொழிலில் எப்படி முதலீடுகள் அதிகமாக போடக்கூடாதோ அதே போல தான் குடும்ப வாழ்க்கையிலையும் அதிகமாக பேசக்கூடாது, மினிமைஸ்டாக இருந்துங்க. ஏன்னா குடும்ப வாழ்க்கையில் நிறைய கருத்து முரண்பாடுகளை அடிக்கடி ஏற்படுத்தும் அடிக்கடி ஏற்படுத்தும். திருமணம் ஆகாதவங்களுக்கு பாருங்க, திருமணத்துக்கு முயற்சி பண்ணுவீங்க, திருமணம் முடியும், அதெல்லாம் மாற்று கருத்து கிடையாது. ஆனால் அந்த இழுபறியாவே போய் லாஸ்ட் மினிட்ல தான் முடியும்.
கல்யாணமே கொஞ்சம் கலாட்டமாக இருந்து தான் நடக்கும். அந்த மாதிரியான ஒரு அமைப்பு, அதாவது கூடுதலாக எஃபோர்ட் போட்டு எதையும் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு அர்த்தத்தில் சொல்ல வரேன். சரிங்களா? அந்த மாதிரியான ஒரு அமைப்புடைய காலகட்டம். அதே போல் இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் கணவன் மனைவி உறவுகளில் விட்டு கொடுத்து போகணும். ஹெல்த் வைஸுங்க, ஹெல்த் வைஸ் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த சீசனுக்கு ஒத்து வராத உணவுகளை கொஞ்சம் தவிர்த்துக்கிறது நல்லது. அடிக்கடி உடல் நல தொந்தரவுகள் ஏற்பட்டு மருத்துவ செலவுகளை ஏற்படுத்துகின்றது மாதிரியான ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைவதனால் கூடுமானம் வரையிலும் உணவு பழக்க வழக்கங்களில் கட்டுப்பாடோடு இருந்து கொள்வது நல்லது. நட்பு வட்டாரங்கள் இந்த காலகட்டத்தில் நிறைய கிடைக்கும். அப்படியே உங்களுக்கு எல்லாமே ஹெல்ப் பண்ணுற மாதிரியே இருப்பாங்க, ஆனால் எல்லாமே டிஸ்டர்பன்ஸில் கொண்டு போய்விடும். அப்போது சரியில்லாத நட்பு வட்டாரங்களை தவிர்த்தல் சிறப்பு அவிட்டத்துக்கு. சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதே போல் சொந்த ஊரை விட்டு வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடுன்னு எந்த வாய்ப்பு கிடைச்சாலும் அழகாக எடுத்துகிட்டு போயிருங்க. இந்த காலகட்டம் இடமாற்றங்களுக்கு சிறப்பு மிகுந்த காலகட்டமாக அமைகின்றது. சரிங்களா? எந்த இடமாற்றம் வந்தாலும் அதனை எடுத்துக்கொள்வது உங்களுக்கு நல்ல ஏற்றங்களை பெற்று தந்தே தீரும் அப்படிங்கிறத பார்த்துக்கிடுங்க. அதே போல் ஆல்ரெடி சொந்த ஊரை விட்டு வெளியில் இருக்கிறவங்களுக்கு வருமான ரீதியாக ஒரு ஃப்ளோ நல்லாயிருக்கும், பரவாயில்லைங்கிற அளவுக்கு வருமான ஓட்டத்தை கொடுக்கின்ற ஒரு நல்ல காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகிறது. வாழ்க்கை துணையினுடைய உடல்நிலையில், வாழ்க்கை துணையோட ஹெல்த்லேயும் கொஞ்சம் கூடுதல் கவனமாக இருக்கணும். நீங்கள் மன வாழ்க்கையில் பிரச்சனை வரக்கூடாதுன்னா இந்த ராகுகேது பெயர்ச்சியில் நான் உங்களுக்கு சொல்கிற ஒரே ஒரு அட்வைஸ், வேலை, தொழில், உழைப்பு, பொருளாதாரம் இதற்கு எந்த அளவுக்கு நேரம் ஒதுக்குறீங்களோ அதே போல் ஒய்ஃபுக்கும் கணவனுக்கும் நேரம் ஒதுக்குங்க. உங்கள் வாழ்க்கை துணைக்கு நேரம் ஒதுக்காத காரணத்தால் மட்டுமே இந்த காலகட்டம் நிறைய கருத்து வேறுபாடுகளை உங்களுக்குள்ளாக ஏற்படுத்தும். அப்போ அவர்களுக்குன்னு நீங்கள் நேரம் அவசியம் ஒதுக்கி ஆக வேண்டும்ங்கிறத மனதில் வச்சுக்கிடணும். அந்த மாதிரியான ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகிறது. ஆக அன்பர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டிய முக்கிய விஷயம் இதுதான். அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் பொருளாதார ரீதியாக பரவாயில்லைங்கிற அளவுக்கு ஒரு நகர்வு இருக்குமே தவிர ரொம்ப சூப்பர்னு சொல்றதுக்கு இல்லை. சரிங்களா? இல்லத்தரசிகளை பொறுத்த மட்டிலும் பொருட்சேர்க்கைகள், ஆபரண சேர்க்கைகளை செய்கின்ற ஒரு நல்ல காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகிறது. ரொம்ப ஓவர் திங்க் பண்ணுவீங்க, அதை கொஞ்சம் குறைச்சிக்கிட்டீங்கன்னா இன்னும் இன்னும் நல்ல மேன்மை உண்டு. சரிங்களா? அதே போல் இந்த படிப்புன்னு வரும்போது பார்த்தீங்கன்னா பிள்ளைகள், குழந்தைகள் படிப்பில் கொஞ்சம் டல் அடிப்பாங்க. சொல்கிற அளவுக்கு பெருசாக க்ரோத் கிடையாது. அங்கே சொல்லிக் கொடுக்குறது வந்து இங்கே பெருசாக பண்ணாமல் விளையாட்டுத்தனமாக இருப்பார்கள். ஆக பெற்றவர்கள் பிள்ளைகள் மீது சற்று கூடுதல் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது அவசியமானது. அதே போல் நிறைய காதல் உணர்வுகள் மேலோங்குகின்ற காலகட்டம். இந்த லவ் அப்படி இப்படின்னு போயிட்டு படிப்புகளில் கொஞ்சம் மந்தத்தன்மை ஏற்படும். கொஞ்சம் பெற்றவர்கள் கண் பார்வையில் வச்சுக்கிறது மிக மிக நல்லது. குலதெய்வ வழிபாடு மிக அவசியமானது. ஆக அவிட்ட நட்சத்திரக்காரர்களை பொறுத்த மட்டிலும் கொஞ்சம் இது மேம்போக்கான நன்மையும் கொஞ்சம் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய அமைப்புகளையும் இந்த காலகட்டம் உண்டு. நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன்.